இந்த உலகம் இப்படி உருவாச்சு, அப்படி உருவாச்சு அப்படின்னு ஒரு சில கதைகள் நம்மளுக்கு தெரியுங்க. ஆனா சைனீஸ் புராணத்துல இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அங்க எப்படின்னு பார்க்கலாம். காஸ்மிக் எக். பிரபஞ்சம் ஒரு வடிவமற்ற குழப்பமான முட்டையாதாங்க இருந்திருக்கு. அதுல இன் யாங் என்ற எதிரெதிர் சக்திகள் இருந்திருக்கு. பாங்கு என்ற ராட்சசன் முட்டைக்குள்ள இருந்து ஒரு பெரிய கோடாரியை கொண்டு அதை பிளக்குறான். முட்டையோட இலகுவான பகுதி, தெளிவான பகுதி யாங்கா மாறுது, அதாவது வானமா மாறுது. அதே நேரத்துல முட்டையோட கனமான அடர்த்தியான பகுதி இன்னா மாறுது, அதாவது பூமியா மாறுது. பாங்கு அதோட ரெண்டுக்கும் இடையில நின்று வானம் பூமியோட இணையறத தடுத்து மேல தள்ளுறாரு. ஒவ்வொரு நாளும் அது உயரமாயிக்கிட்டே இருக்கு. இவரும் தாங்கி பிடிச்சுக்கிட்டே இருக்காரு, ரெண்டுத்தையும் ஒண்ணு சேர விடாம. பதினெட்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு பாங்கு இறந்துடுறாரு. அவரோட உடல் தான் இங்க பூமியா மாறுதுன்னு சொல்றாங்க. அதாவது மூச்சு காத்து காற்றாகவும் மேகமாகவும் மாறுது. குரல் இடிமுழக்கமா மாறுது. அவரோட ஒரு கண் சூரியனாகவும் இன்னொரு கண் சந்திரனாகவும் மாறுது. ரத்தம் ஆறு கடலாக மாறுது. மற்றும் தலைமுடி எண்ண முடியாத நட்சத்திரங்களாகவும் மாறுது. பாங்குவோட உடல்ல இருந்து வந்த ஒட்டுண்ணி தான் மனுஷன்னு சில பேர் சொல்றாங்க. களிமண்ல இருந்து வடிவமைக்கப்பட்டவங்க தான் மனுஷன்னு சில பேர் சொல்றாங்க. அது எப்படியோ சீன புராணத்துல பாங்குக்கு ஒரு முக்கிய நபர், ஒரு முக்கிய இடம் இருக்குங்க. ஒரு சில இடங்கள்ல இவரை ஆதிகால மனுஷன்னு சொல்றாங்க, ஒரு சில இடங்கள்ல இவரை ராட்சசன்னு சொல்றாங்க. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த பாங்கு ஆதிகால மனுஷனா இருப்பாரா, இல்ல ராட்சசனா இருப்பாரா, ஒருவேளை காடா இருப்பாரா? இந்த மாதிரி கதை உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Okay friends, bye, tata.